ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸிங் எடுக்க போகிறோம். ஒரு சில நாள் மிஸ் ஆகுமே ஒழிய நமக்கு மற்ற நாள் எப்பொழுதுமே வெற்றி கொடுப்போம். நாளை ஆட்டத்தில் நிச்சய வெற்றி, நிச்சய பரிசு வந்து இருக்குது. நம்ம சேனல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18.12.2025க்கான காருண்யா ப்ளஸ் 602 தான் கொடுக்குற நம்பர். கேரளா டிக்கெட்ஸிங் தான் 100% வண்டி வெற்றி எடுத்து கொடுக்க போகிறோம். நம்மளோட கணிப்பு உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோட ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். நாளை ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு, சிங்கிள் டிஜிட் தான். எல்லார் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுப்போம். என்னோட கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பிலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. நாளை ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் நமக்கு 7 இல்லாமல் நமக்கு ஆட்டம் கிடையாது, மாற்றமே இல்லை. 100% நமக்கு வந்து வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 100% வந்து இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோட கெஸிங்கில் 100% நமக்கு 7 ஆட்டத்தில் நிச்சயம் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நாளை ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களோட கணிப்பில் உங்களோட கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. இந்த 7 சிங்கிள் டிஜிட்டில் எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு 2 நம்பர் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு போர்ட்லேயும் 2 நம்பர். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து 7, நான் சொன்ன 7 நமக்கு ஏ போர்டில் நாளை ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் 7 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 7 நம்ம சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் சொல்லுவேன். நமக்கு வந்து மீண்டும் வரக்கூடிய ஒரு நம்பர்னால் நமக்கு 7 நிச்சயம் வந்து வரும். அந்த 7 நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பரு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 6 நமக்கு வந்து வருது. உங்கள் கணிப்பில் அந்த சப்போர்ட் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் நமக்கு 7 வருது, 100% 7. சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா 7 வராத பட்சத்தில் 6 வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. பி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா 3 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஆட்டத்தில் நாளைக்கு சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. நாளை ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் நமக்கு பி போர்டில் 3 நிச்சயம் வந்து இறங்கும். அந்த 3 வராத பட்சத்தில் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 5. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பரு. சி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு 8 மாற்றமே இல்லை. நமக்கு 8 வந்து நமக்கு நாளைக்கு சி போர்டில் உட்கார வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதை வச்சு தான் கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்கில் இந்த 8 சி போர்டில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம்.
8 நாளை ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் சி போர்டில் வருது. அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 1. இதுதான் நாளை ஆட்டத்தில் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர். ஏ போர்டில் 7 6, பி போர்டில் 3 5, சி போர்டில் 8 1. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டில் பார்த்துட்டோம். இப்போ வந்து டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபி பிசி ஏசி பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம என்ன சிங்கிளில் கொடுக்குறோமோ அதை அப்படியே கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். 73 நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அதிகபட்ச சான்சஸ் வந்துருக்கு. அதே போல் நமக்கு 8 ஏ போர்டில் நாளைக்கு ஒரு சான்சஸ் வந்தால் நமக்கு 83 73 83 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் நமக்கு ஆட்டத்தில் நாளைக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் நமக்கு 7 மீண்டும் வந்து கொடுக்குறேன். 71 நமக்கு பி போர்டில் 1 வந்தால் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் நமக்கு டபுள்ஸு பாஸ் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. பிசியை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா மாற்றமே இல்லை. 38 அப்படியே வந்து இறக்கலாம். 38. அதே போல் 51 மாற்றம் இல்லாத ஒரே நம்பர் நமக்கு நாளை அடுத்த நிச்சய பரிசு நாளைக்கு இருக்குது. நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்து வரும் அப்டேட்டாக. பார்த்தோம்னா 38 51 வந்து கொடுத்துருக்கோம். அதன் பிறகு பார்த்தோம்னா 2 சான்சஸ் வந்து வந்தால் நமக்கு வந்து 21. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் நமக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் ஏசியில் நமக்கு வந்து மாற்றம் இல்லாத ஒரு நம்பர் பார்த்தோம்னா 78 61 35. இதுதான் நாளை ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏபியில் 73 83 71, பிசியில் 38 51 21, ஏசியில் 78 61 35. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பரை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு தரமான ஒரு வின்னிங் ஆட்டம் நமக்கு நாளைக்கு இருக்குது. ஏபிசி 3 டிஜிட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். 3 டிஜிட்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர், அதாவது என்னை பொறுத்த வரையிலும் என்ன சிங்கிளில் எடுக்கிறோமோ அதை வந்து அப்படியே கொடுக்கலாம். 731 நம்ம டபுள்ஸு சிங்கிள் பொறுத்த வரையிலும் டிஃப்ரெண்ட்டான நம்பர் வந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் 3 டிஜிட் பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் 731 600 38. இந்த மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் வர வாய்ப்பு வந்துருக்கு. அதே போல் ஏ போல் நமக்கு 8 சான்சஸ் வந்து வருது நண்பா. அதே போல் 839 இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 839. அதே போல் நமக்கு ஏ போர்டில் 1 வரக்கூடிய ஒரு வாய்ப்பில் 157 இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். அதே போல் 738, 731, 738. நாளைய பரிசு நிச்சய பரிசு நமக்கு இருக்குது 935. இதுதான் நாளைய ஆட்டத்தில் என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. நிச்சயம் வந்து வெற்றி பரிசு நாளைக்கு இருக்குது. வெற்றியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் கடைசி வரையும் பார்த்துக்கு நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி விட்ருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம்.